ஆசையா வளர்த்த செடிக்கு தண்ணி ஊத்தலான்னு போன இந்த பொண்ணுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அதுக்கு முன்னாடி உங்க நேம்லேயும் ஸ்டோரி போடணும்னா உங்க நேமை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தனுஷ்கா அப்படிங்கிற பொண்ணுக்கு பிளான்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். நிறைய பிளான்ட்ஸை வீட்டில் வளர்க்குறா. அப்படிதான் ஒரு நாள் தண்ணி ஊற்றும் போது ஒரு பிளான்ட் மேலே கருப்பாக ஒன்று இருக்குது. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ்கா தொட்டு பார்க்குறா. பிசு பிசுன்னு இருக்குது. அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிட்டு அதை க்ளீன் பண்ணிட்டே போகிறா. அன்னைக்கு நைட்டு தனுஷ்கா தூங்கிட்டு இருக்கும்போது அவ கையில் ஏதோ ஒன்று ஊறுற மாதிரி ஃபீல் ஆகுது. என்னன்னு பார்க்குறா. அப்படி பார்த்தா அது அந்த பிளான் மேலே கருப்பா இருந்தது. இவ பயந்து போய் கையை உதறா. அப்படி உதறினாலும் அது கொஞ்சம் கொஞ்சமா தனுஷ்கா உடம்பு ஃபுல்லா பரவுது. தனுஷ்கா கொஞ்சம் கொஞ்சமா அன்கான்ஷியஸ் ஆகுறா. அன்கான்ஷியஸ்ல இருந்து தனுஷ்கா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கண்ணை முழிக்கிறா. அப்படி முழிச்ச அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா தனுஷ்கா ஒரு பிளான்ட்டா மாறிட்டா.